அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் ஸ்ரீராம நவமி. ராமர் அவதரித்த ஒரு அற்புதமான இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான சில விஷயங்கள் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக ஸ்ரீராம நவமியில் நாளைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு படத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு பார்த்து பூஜித்தாலே போதும், கண்ணால் பார்த்தாலே போதும், நம்முடைய பல ஜென்ம பாவங்களும் போகும். நம்ம மனசுக்குள்ளே என்ன வேண்டுதல்களோ அந்த விஷயங்களானது ராமருடைய அருளாலே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட படம் என்ன, ஸ்ரீராம நவமிக்கு என்னென்ன விசேஷங்கள் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் மனுஷன் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறத எல்லாருக்குமே உணர்த்துவதற்காக மகாவிஷ்ணுவை பூமியில் தானே மனித பிறவி எடுத்து வாழ்ந்து காட்டியது தான் ராம அவதாரம். எவ்வளவு கஷ்டங்கள், சோதனைகள், எவ்வளவு நமக்கு விஷய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலுமே நம்முடைய ஒழுக்க நெறியை தவறக்கூடாது, அறத்தின் வழியில தான் நம்ம வாழணும் அப்படின்னு மனித குலத்திற்கு கற்றுக் கொடுத்தது தான் ராம அவதாரத்துடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஸ்ரீராமர் அவதரித்த அந்த ஒரு நாள் தான், அந்த அவதாரம் தான் ராம நவமியாக கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த அவதார நாள் நமக்கு நாளை, அதாவது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படுதுங்க. இந்த நாள் நம்ம என்ன செய்யணும்? நிறைய பேர் வந்து நம்ம வேண்டுதல் நடக்க நடக்கிறதுக்காக விரதங்கள் இருப்பாங்க. அப்படி விரதங்கள் இருக்கிறவங்க காலையிலேயே நம்ம குளித்து வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையில் ராமருடைய படம் இருந்தால் பண்ணிக்கலாம். ராமர் படம் இல்லாத பட்சத்தில் பெருமாளுடைய படம் எடுத்துக்கலாம். இல்லாட்டி உங்ககிட்ட நீங்கள் ஏற்றுகின்ற தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்தையே ஸ்ரீராமராக நினச்சி நீங்கள் அந்த தீபத்துக்கு வந்து நம்ம வந்து பொட்டு குங்குமம் வச்சுட்டு பூக்கள் இருந்ததுன்னா வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நீங்கள் ஒரு அர்ச்சனைகள் பண்ணலாம். சுவாமிக்கு நிவேதனமாக நாளைக்கு என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, நம்ம சாதம் வைக்கலாம், பஞ்சாமிர்தம் வைக்கலாம், பானகம், பாயசம், வடை, இது மாதிரியான உங்களால் என்ன முடியுமோ, ஒன்றுமே இல்லாட்டி கூட வெறும் பழங்கள் மட்டுமாச்சும் வச்சு ஒரு பானகம் வைக்கலாம். நமக்கு இது மாதிரி எளிமையான எப்பயுமே எந்த பூஜையிலையும் நம்ம இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். ஒரு தீபம் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக அந்த தெய்வத்தை மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டு நம்முடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் வச்சு உள்ளன்போடு வந்து வேண்டுதல்கள் வச்சாலே போதுங்க. நிச்சயமாக நமக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் எப்பயுமே நடக்கும். அதே மாதிரி தான் ராமரும். நாளைக்கு உங்களுக்கு உபவாசம் இருக்க முடியும், விரதங்கள் இருக்க முடியும்னா தாராளமாக இருக்கலாம். இல்லாட்டி எளிமையான இந்த சைவ உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதை மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டில் உங்களுக்கு தெரிந்த முறையில் பூஜை பண்ணலாம். நாளைய தினம் நம்ம என்ன பூஜை செய்கிறோமோ இல்லையோ, ராமருடைய இந்த ஒரு படத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நாளைக்கு கண்ணால் பார்த்துட்டாலே போதுங்க, பல ஜென்ம பாவங்கள் போகும், தோஷங்கள் போகும், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு நிறைவேற்றி தரப்படும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு படம் தான் ராமருடைய ஜாதகம். அதுவும் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு யார் ஒருத்தங்க அதை வந்து நம்ம பூஜிக்கிறோமோ, நிறைய வீட்டில் பூஜை ரூமில் ராமர் ஜாதகத்தை வச்சு வழிபடுவாங்க. ஏன்னா அது வச்சு நம்ம வழிபட்டாலே போதுமாம், நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தோஷங்களும் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எதற்காக இந்த ராமர் ஜாதகத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள், நம்ம வந்து ஏன் வழிபடணும்னு சொல்லிட்டு நிறைய, ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஜாதகம் தான், ஒரு இறைவனுடைய ஒரு ஜாதகம் அப்படிங்கிறப்போ ஒரு சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வரலாம். ஏன்னா இந்த ஸ்ரீராம நவமி நாளில் நம்ம ராம ஜாதகத்தை வந்து நம்ம பார்க்குறோம், அப்படி தரிசிக்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நோய்கள், அந்த கர்ம கடன்கள், நம்முடைய கடன்கள் இது எல்லாமே தீரும். நம்முடைய எதிரிகள் எல்லாமே எப்படிப்பட்ட எதிரி, அதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் நமக்கு வந்து பலம் இழந்து அழிந்து போவார்களுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய வீடுகளில் வந்து ராமருடைய பரிவார படங்கள், ராமருடைய தனிய பூஜைகள் நிறைய வச்சு பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் ராமர் ஜாதகம் இருந்ததுன்னா நாளைக்கு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சு ஒரு பூ வச்சு நாளை வழிபடுங்க. அப்படி இல்லாதவங்க நம்மளுடைய ஸ்க்ரீன்லேயே இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இதை வேணும்னா கூட நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாளைய தினம் மட்டும் பூஜை பண்ணுறப்ப நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு மாலை வரைக்குள்ள, ராத்திரிக்குள்ளே எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ இந்த ஜாதகத்தை மட்டும் நீங்கள் பார்த்து ஆத்மார்த்தமாக ராமா ராமா ராமான்னு சொல்லி மனசில் மட்டும் நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா இந்த ஜாதகத்துடைய அமைப்புங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. என்னன்னா மகாவிஷ்ணுவுடைய ஏழாவது அவதாரம் தான் ராமர். அப்படி அவர் பூமியில் அவதரித்த அந்த நேரத்தில் ஐந்து கிரகங்கள், ஐந்து கோள்கள் வந்து உச்சம் பெற்று இருந்ததாக சொல்லப்படுது. மேஷத்தில் சூரியன் உச்சமானார், கடகத்தில் சந்திரனுடைய ஆட்சி, குரு உச்சம், துலாம் ராசியில் சனி உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், மீனத்தில் சுக்கிரன் உச்சம். இப்படி எல்லா அம்சங்களும் நிறைந்தது தான் ஜா ராமருடைய ஜாதகம். இதை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்தாலே போதுமாம், நமக்கு எப்படிப்பட்ட நவ கிரக தோஷங்கள் இருக்குது பார்த்தீங்களா. எந்த ஒரு சனியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியில் ராகு கேது பெயர்ச்சிகள், அப்படி எப்படிப்பட்ட நவகிரக தோஷங்கள் எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி ஐந்து முக்கியமான கிரகங்கள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் இப்படி உச்சம் பெற்று இருப்பதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வமான நிகழ்வு. அப்படிப்பட்ட ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணோன்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் நமக்கே ஏதாவது சில கெட்டது விஷயங்கள் அப்படி இருக்கும்னு பார்த்தீங்களா, நம்ம ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க சுய ஜாதகத்தில். அப்படி நமக்குன்னு எழுதக்கூடிய அந்த விதி, ஜாதகத்தில் எழுதக்கூடிய அந்த தோஷங்கள், அதனால் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், இது எல்லாமே ராமருடைய ஜாதகத்தை நம்ம கண்ணால் டெய்லி பார்த்து வழிபட்டாலே நமக்கு அது நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. வாழ்க்கையில் நல்லதொரு ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும், தீராத நோய்கள் எல்லாம் தீர்வதற்கும், நமக்கு எல்லா சகல ஐஸ்வர்யங்கள் நிறைந்த நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கு நிச்சயமாக ராமருடைய ஜாதகத்தை மட்டும் நீங்கள் வந்து வணங்கினாலே போதுங்க. வீட்டில் இது வரைக்கும் ராமர் ஜாதகம் எங்கள் வீட்டில் இல்லைம்மா, அப்படி பூஜை பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக நமக்கு நாளைய தினத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளாக இருக்கலாம், இல்லை ஆன்லைன் கடைகள் இருக்கலாம், அப்படி ஏதாவது ஒரு கடைகளை வந்து நம்ம புக் பண்ணி கூட இது மாதிரி நீங்கள் வந்து ராமர் ஜாதகத்தை வாங்கி உங்களுடைய வீட்டில் வந்து டெய்லி வந்து நம்ம சந்தனம் குங்குமம் மஞ்சள் வச்சு பூக்கள்லாம் வச்சு வழிபடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எளிமையான முறையில் எப்பயும் மாதிரி ஒரு தீபதூப ஆராதனைகள் நீங்கள் டெய்லி காட்டி எந்த ஒரு நல்ல விஷயங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு வேலைக்காக இருக்கட்டும், வேறு எதுக்கு போ நம்ம கிளம்புறப்பயுமே நீங்கள் இந்த ராமர் ஜாதகத்தை மட்டும் ஆத்மார்த்தமாக நம்ம டெய்லி பார்த்து வந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ராமபெருமான் ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டியவர். அப்படிப்பட்ட ஸ்ரீராமருடைய அந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நம்ம நம்முடைய வீடுகளில் இப்படி ராமருடைய ஜாதகத்தை வந்து வச்சு பூஜிக்கிறதுனாலையோ நம்ம வந்து அதை பார்த்தாலே போதும் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நம்மளால் வர முடியும். எப்படி ராமாயணம் படிக்கிறதுன்னு வந்து கேட்கறது இதெல்லாம் ரொம்ப புண்ணியம் சொல்கிறோமோ, ராமநாமத்தை சொன்னால் நமக்கு ரொம்ப விசேஷம் சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் ராமருடைய ஜாதகத்தையும் தரிசனம் பண்ணுறது பல பெரிய பெரிய புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளை நிச்சயமாக நீங்கள் இந்த ராமர் ஜாதகத்தை மட்டும் பாருங்கள். வாழ்க்கையில் பல விசேஷங்களும் புண்ணியங்களும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்குங்க. சின்னதான ஒரு மாற்றம் தான், சின்ன ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக நாளைக்கு பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதும் சுபிக்ஷங்களும் மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.